இஸ்லாத்துல வந்து ஜாதிகள் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அது உள்ளே சில பிரிவுகள் சொல்லிக்கிறாங்களே, அது ஏன் அப்படின்னு கேட்கிறேன்.
முதலாவது அவங்களே பதில் சொல்லிட்டாங்க அதுக்கு. என்ன, இஸ்லாம்ல ஜாதி இல்லை, அதான் உண்மை. இஸ்லாம்ல ஜாதி இல்லை. இஸ்லாம்ல ஜாதி இல்லைன்றதுல உலகத்திலேயே ஜாதி இல்லை. இஸ்லாம் சொல்லக்கூடிய கோட்பாடு என்ன? இஸ்லாமில் ஜாதி இல்லை என்பது மட்டுமில்லை, உலகத்திற்குள்ளும் ஜாதி இல்லை. நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை ஓதி காண்பித்தேன். யா யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, மனிதர்களே உங்களை அனைவரையும் நான், அதாவது இறைவன் அல்லாஹ் சொல்றான், ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் படைத்தோம். அப்ப ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் படைக்கப்பட்ட நாம் எப்படி பல ஜாதியாகவும் பல மதங்களாகவும் ஆக மாட்டோம், ஆகக்கூடாது, ஆக மாட்டோம், ஆகக்கூடாது. அதான் யதார்த்தம். ஆனா இந்த யதார்த்தத்தை மீறக்கூடியவர்கள் தான் என்ன செஞ்சாங்க? ஜாதியை உருவாக்கி கொண்டார்கள், மதங்களை உருவாக்கி கொண்டார்கள். அப்ப அந்த அடிப்படையில் முஸ்லிம்கள் சிலர் என்ன செய்றாங்க, அறியாமையின் காரணமாக அவங்க வாழக்கூடிய அந்த சமூகத்துடைய சூழலின் பிரதிபலிப்பு. ஒரு சமூகத்தில் வாழ்றாங்க, அந்த சமூகத்தில் என்னெல்லாம் பழக்க வழக்கங்கள் இருக்கோ அதை என்ன செய்றாங்க, அவங்க அப்படியே பின்பற்றி கொண்டு வர்றாங்க. இன்னொரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். இன்றைக்கு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் என்பவர்கள் அரபு நாட்டிலிருந்து வந்தவங்களா? இல்ல, நம்மளோட. அப்போ இவங்க இதற்கு முன்னாடி ஒரு பாரம்பரியத்தை பின்பற்றிட்டு இருந்திருப்பாங்க. அதுல இருந்து அவங்களுடைய ஏதோ ஒரு தலைமுறையில இதான் நேர்வழி, இதான் சத்தியம் என்று விளங்கி ஒரு கூட்டம் இஸ்லாத்தை ஏற்றிருப்பாங்க. ஏற்றவர்கள் தெளிவான விளக்கத்தோடு ஏற்றவர்களும் இருப்பார்கள், முழுமையான தெளிவான விளக்கம் இல்லாமல் ஏற்றவர்கள் இருப்பாங்க. இப்ப தெளிவான விளக்கத்தோடு ஏற்றுக்கொண்டவங்க என்ன செய்வாங்க? எல்லாத்தையும் அடியோடு விட்டுட்டு என்ன செய்வாங்க? கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. தெளிவில்லாம வந்தவங்க என்ன செய்வாங்க? ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்த சில விஷயங்கள் அப்படியே அந்த பழக்க வழக்கங்களை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அதோடைய பிரதிபலிப்பு தான் என்னது, இங்கே வந்து இஸ்லாமின் பெயரால் காணப்படுகிற சில ஜாதிகள். சொல்லப்போனா இங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு மத்தியிலான ஜாதி பக்கத்து அண்டை மாநிலத்துக்கு போனா இருக்காது. நீங்க எதை வந்து முஸ்லிம்களுக்கு மத்தியில ஜாதி என்று அடையாளப்படுத்துகிறீர்களோ அந்த ஜாதி என்ன இருக்காது, பக்கத்து ஊருக்கு போனா இருக்காது. என்ன காரணம் அப்படி சொன்னா, அது அவர்கள் செய்து வந்த தொழிலை அடிப்படையாக கொண்ட பெயர். மரைக்காயர், லப்பை இப்படிலாம் சொன்னாங்க இல்லையா? இந்த பேரெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா அவங்களுடைய தொழில், அவங்க செஞ்சிருந்த இந்த குதிரை மேய்க்கிறவங்க, அதே மாதிரி குதிரையை பராமரிக்கக்கூடியவங்க, குதிரையை வளர்க்கிறவங்க, அதே மாதிரி மரக்கலம் கட்டக்கூடியவங்க, இப்படி என்ன செஞ்சாங்க, அப்படி இருந்தவங்களுக்கு தான் இந்த மாதிரி பேர் உருவானது வரலாற்றுல. அதான் பேருக்கான பின்னணி. அது அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, வாழடி வாழையா பின்னாடி வந்தவங்க அதை பற்றி அறிவில்லாம அது ஏதோ அந்த அவங்களுடைய ஜாதி பேர் என்று நினைத்து கொண்டு சேர்த்து கொண்டாங்களே தவிர அதற்கு இஸ்லாமில் எந்த ஒரு அங்கீகாரமும் இல்லை, அப்படி ஒரு தேவையும் இல்லை. அதான் யதார்த்தம்.
வேறு கேள்விகள் இருக்கா? 1 மணி
மறந்துச்சா?